வர இருக்கிறவர் வந்து விடுவார், காலம் தாழ்த்த மாட்டார். இனி இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நட்சத்திரக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். வர இருக்கிறவர் வந்து விடுவார், காலம் தாழ்த்த மாட்டார். ஆம், இயேசு கிறிஸ்து வெகு சீக்கிரத்தில் வருவார் என்பதை அங்கே சொல்லப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் லூக்கா 21:36 வாசிக்கிறோம், மனுமகன் முன்னிலையில் வலிமை உள்ளவர்களாய் இருக்கும்படி எப்பொழுதும் ஜெபத்தில் விழிப்பாயிருங்கள். மனுமகன் முன்னிலையில் வலிமை உள்ளவர்களாய் நிற்கும்படியும் வருகிற தண்டனையை தப்பித்துக் கொள்ளும்படியும் எப்பொழுதும் ஜெபத்தில் விழிப்பாயிருங்கள். ஏனெனில் வர இருக்கிறவர் வந்து விடுவார், காலம் தாழ்த்த மாட்டார். 1 தெசலோனிக்கேயர் 5:23 வாசிக்கிறோம், உங்கள் ஆவியும் ஆன்மாவும் சரீரமும் இயேசு கிறிஸ்து வர என்பது குற்றமின்றி பரிசுத்தமாய் பாதுகாக்கப்படுவதாக. ஏனெனில் வர இருக்கிறவர் வந்து விடுவார், காலம் தாழ்த்த மாட்டார். மார்க்கு நற்செய்தி 13:28 வாசிக்கிறோம், மாட்சிமையோடு மகிமையோடு மேகங்கள் மீது இயேசு கிறிஸ்து வருவதை நீங்கள் காண்பீர்கள். ஏனென்றால் வரவிருக்கிறவர் வந்து விடுவார், காலம் தாழ்த்த மாட்டார். மத்தேயு நற்செய்தி 24:44 வாசிக்கிறோம், நீங்கள் நினையாத நேரத்தில் மனுமகன் வருவார், வர இருக்கிறவர் வந்து விடுவார், காலம் தாழ்த்த மாட்டார். திருவழிபாடு 22:12 வாசிக்கிறோம், இதோ நான் சீக்கிரமாய் விரைவாய் வருகிறேன் என்று சொல்றார். விரைவாய் வந்து அவனுடைய செயலுக்கு ஏற்ப கைமாறு கொடுப்பேன் வச்சுக்கிறார். இந்த வசனங்களாம் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம், வர இருக்கிறவர் வந்து விடுவார். அழைத்தவர் நம்பிக்கை உரியவர், சொன்னபடியே செய்வார். வர இருக்கவர் வந்து விடுவார், காலம் தாழ்த்த மாட்டார். ஆகவே இவற்றையெல்லாம் கேட்கிற நாம் கருத்தாய் ஆண்டுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ்ந்து கடவுளுடைய வழியில் செல்வோம். வாழ்க்கையின் வழியாக கடவுளுடைய திருநாமத்தை மகிமைப்படுத்துவோம். அவர் கண்களுக்கு முன்பாக வெளியேறப்பட்ட மகனாய் மகளாய் இருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.